பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எருசலேம் பட்டணத்தில் இருந்து கொண்டு உங்களோடு பேசுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். பெரிய சந்தோஷமா இருக்கிறாரு. இயேசு நடந்து திரிந்த ஒரு இடம், இயேசு ரத்தம் சிந்தி உயிர்த்தெழுந்த ஒரு இடம். நான் நின்று பேசுகிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல தான் கொல்கதா மலை இருக்கிறது. அங்கதான் இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். அவர் உயிர்த்தெழுந்த இடமும் இது பக்கத்துல தான் இருக்கிறது. இங்கிருந்து கொண்டு உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை கொடுக்கிறார் என்றால், உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறீங்களா? இயேசுவை ரட்சகராக உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கிறிஸ்தவ பெயரை வைக்கிறதுனால ஆண்டவர் கூட இருக்கிறான்னு சொல்ல முடியாது. இயேசுவால் ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இருக்கணும், பாவம் மன்னிக்கப்பட்ட அனுபவம் இருக்கணும். அவங்க தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அவங்க இஸ்ரவேலர்களாம். என்னங்க, இஸ்ரவேல் மக்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு தேசத்தை உருவாக்கி தேவன் இன்றைக்கு வரைக்கும் ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். ஆனால் நாம் யார் என்றால் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்ம ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளை ஆகும்போது ஆண்டவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணி தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரம் தருகிறார்ல. நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம பாக்கியவான்கள். நம்முடைய தேவன் வானத்தை பூமி உண்டாக்கினவர், சர்வத்தையும் ஆளுகிறவர். ஆகவே நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன இருக்க போகிறது? யோசித்து பாருங்க. ஒரு சகோதரி, இயேசு அறியாத குடும்பத்தை சார்ந்தவங்க, ரொம்ப பக்தி உள்ளவங்க. பக்தியா தெய்வத்தை தேடி வெள்ளி செவ்வாய்க்கிழமெல்லாம் விரதம் இருந்து தெய்வத்தை தொழுது கொள்வாங்களாம். ரொம்ப பக்தி. அதனால இயேசு பற்றி சொன்னாலே கோபம் வரும் அவங்களுக்கு. அப்படிலாம் கிடையாது, எனக்குன்னு கடவுளா இருக்கிறாங்கன்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து பிசாசின் போராட்டம் வந்தது. ராத்திரிலாம் தூங்க முடியாது. ரொம்ப மன கஷ்டத்துல தற்கொலை பண்ணி செத்தலாமா நினைச்சாங்க. எவ்வளவு பக்தியா தெய்வத்தை தேடணுமே, வணங்கணுமே, எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்த்தாங்க, உதவி செய்யல. கடைசியில யாரோ சொன்னதுனால இயேசுவை தேடு, விடுதலை கிடைக்குனாங்களா? இயேசுவா, எனக்கு அவரை பிடிக்காதே அப்படின்னு சொன்னாலும் வேறு வழியில் அவர் தான் விடுதலை தர முடியும். அவங்க அதனால இயேசுவை தேட ஆரம்பித்து இயேசுகிட்ட வந்த அன்னைக்கு விடுதலை கொடுத்துட்டார். ஆண்டவர் சந்தித்து விட்டார். அவங்க சொல்றாங்க, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, என் வாழ்க்கையை அவருக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்த பிறகு தினம் ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கிறாங்களே தேசத்துக்கா. அவங்க சொல்றாங்க, நான் எவ்வளவு பெரிய பாக்கியவதி, இப்போ என்கிட்ட பேசுகிற ஒரு ஆண்டவரை நான் சொந்தமாக்கி கொண்டேன், அவர் என்கிட்ட பேசுகிறார், இப்படி ஒரு தெய்வத்தை நான் இதுவரை அறிந்ததே இல்லை.
ஐயோ, இவ்வளவு நாள் இவர் அறியாம போயிட்டேன்னு அவ்வளோ சந்தோஷமா சொன்னாங்க. எனக்கு அன்பானவர்களே, அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை நான் பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, என் உள்ளத்துல வாங்க, எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷம் தாங்கன்னு கேளுங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இருதயத்துல கை வைத்து ஜெபிங்க. ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட மக்களுக்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாதபடி இயேசுவே என் பாவத்தை மன்னியும், ரட்சியம் என்று ஜெபிக்கிற இந்த மகனை இந்த மகளை ரட்சித்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.